அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனுஷன் வளரணும் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு எதிரி இருக்கணும். எதிரி இல்லாமல் யாரும் வளர முடியாது இந்த உலகத்தில். இப்போ இருக்கிற நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிற வாகனங்கள், இன்றைக்கு எங்களோட விவசாயத்துக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிற பொருட்கள் எல்லாமே எதிரியை அழிக்கிறதுக்காக ஒரு காலத்தில் எதிரியை வேகமாக போய் அழிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றதுக்காக இன்ஜின்களையும் அதுகளையும் கண்டுபிடிச்சு அதுக்கு பிறகு தான் அதை மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு வந்தது. இப்போ மக்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கும் அதே மாதிரி ஒரு மனுஷன் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்குமே வந்து எதிரி முக்கியமானது. இந்த மனித வாழ்க்கையில் வந்து எதிரி வந்து முக்கியமானது. ஒரு எங்களோட உறவினரோ இல்லை எங்களுக்கு அன்புக்குரியவர்களோ ஒன்றுட்டு அது இல்லை இது இல்லை இது நீ செய்ய மாட்டா அது செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லி எங்களை ஹேர்ட் பண்ணிக்குள்ளே தான் நாங்கள் அதை நோக்கி அதை நாங்கள் பெற்று காட்டணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் வந்து எங்களோட மனதில் வந்து வரும். அது இல்லாமல் நாங்கள் சும்மாவே இருந்துட்டோம்னா, ஒரு தருமே இல்லாத இந்த உலகத்தில் இருந்துட்டோம்னா நாங்கள் எந்த ஒரு விதத்துலையுமே எந்த ஒரு முன்னேற்றமும் அடைஞ்சிருக்க மாட்டோம் அப்படின்றதான் உண்மையான கதை. நெகட்டிவிட்டி கமெண்ட்ஸ், அதாவது வந்து உங்களை வந்து தூண்டுற மாதிரி உங்களுக்கு கருத்து எழுதுகிறாக்கள், இந்த நெகட்டிவிட்டியாக கதைக்கிறாக்களால் தான் நிறைய பேர் வந்து வளர்ந்திருக்கணும். அவை இந்த உலகத்துக்கு தேவை அப்படின்றதால தான் கடவுள் வந்து அவர்களை வந்து படைச்சிருக்கணும். அவையே நினைக்கிறது அந்த தாங்கள் வந்து கதைக்கிற ஒவ்வொரு கதையினூடாக இவங்களை வந்து பின்னோக்கி போகிற மாட்டேன், இல்லை அது இல்லை இதரா அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு மனிதனுமே வந்து போராடுவான். அந்த வகையில் வந்து இப்போ நான் வந்து பாடக்குள்ள தம்பி உனக்கு பாட்டு எனக்கு தெரியும், நான் சும்மா ஓரளவு சும்மா பாடுறேன் அப்படின்றது எனக்கே தெரியும். ஏதோ நான் ஒரு சிங்கர், பெரிய பெர்ஃபெக்டான சிங்கர் பாட வந்திருக்கிற மாதிரி உண்ட குரல் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுற ஆக்கள்கிட்ட சரி ஒரு ப்ரோஃபைலை போய் தட்டி பார்த்தா ஒழுங்காக ஃபோட்டோவே எடுத்து போட தெரியாதவன் தான் அந்த கமெண்ட்ஸை வந்து பண்ணுறான். அதே மாதிரி பாட்டில் கலைத்துறையில் ஆர்வம் உள்ள ஒரு இசையை ரசிக்கிறவன், நல்ல ரசனை உள்ளவன் அதை பற்றி கதைக்கிறானாண்டா இல்லை, கதைக்கிறவன் எதுக்குமே தகுதி இல்லாதவனாக இருக்கிறான். நான் எனக்கு கருத்து தெரிவிக்கல, நான் அந்த கருத்து தெரிவித்தவற்ற ப்ரோஃபைலை போய் தட்டி போய் பார்ப்பேன், அவர் என்ன கெப்பாசிட்டியில் இருக்கிறாருண்டு. அவருக்கு அந்த கெப்பாசிட்டி இருந்தால் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளும்படியாக வந்து இருக்கும். இல்லாமல் கருத்து தெரிவிக்கவும் கூடாது. உங்களுக்கு அந்த ரசனை இருந்தால் இது செய்யுங்க. அதை விட்டுட்டு நெகட்டிவிட்டியாக நீங்கள் அடிக்கிறதாலையும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே நிறைய பேர் வளர்ந்ததுக்கான காரணம் நெகட்டிவிட்டி கமெண்ட்ஸ் தான் என்றதை சந்தோஷமாக தெரிவித்து கொண்டு, சோஷியல் மீடியான்னு சொல்லி வந்துட்டா அறிவு கூடினவனும் இருப்பான், அறிவு குறைஞ்சவனும் இருப்பான், எல்லாரையும் பொதுவாக பார்க்குற ஒரு தன்மை வந்து எல்லார்ட்டையுமே இருக்கணும் அப்படின்றத கேட்டுக்கொண்டு.